சத்யா, நீ சொன்ன சாமான்லாம் வாங்கிட்டம்மா, எடுத்துக்கோ.
ஆ சரிங்க.
சத்யா, ட்ரெஸ்லாம் துவைச்சு போட்டுருமா.
ம் சரிங்க.
அடி முக்கா பொம்பளையே என்ன முழுசா.
ஏங்க ஏங்க நில்லுங்க.
ஆ ஏய், எதுக்கு நீ நிறுத்த சொன்ன?
ஏங்க கடையில் கொடுத்த சேஞ்ச் கீழே விழுந்துருச்சு, இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி சேஞ்சு கீழே விழுந்ததுக்கெல்லாம் பைக்கை நிறுத்தி இழுத்துட்டு இருக்க?
ம் உங்களுக்கு இதோட அருமை இப்போ புரியாதுங்க.
ஆமாம்.
ம் ஏங்க அப்படியே சிக்கன் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா. மச்சான், மாத கடைசி ஆயிடுச்சு, கையில் சுத்தமாக காசு இல்லை, அமௌண்ட் ஏதாச்சும் போட்டுடுறா.
ஏங்க இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
உங்ககிட்ட எதும்மா இவ்வளோ காசு?
நீங்கள் சில்லற காசுன்னு சொன்னீங்கல்ல, அதில் சேர்த்து வச்சதாங்க.
ஏய், சேஞ்ச் விழுந்ததுக்கெல்லாம் பைக்கை நிறுத்தி எடுத்துட்டு இருக்க, அதை வச்சு என்னடி பண்ண போற?
உங்களுக்கு இதோட அருமைலாம் இப்போ புரியாது.
இப்போ புரியுதுமா.